Perunchithiranar இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம், துரை மாணிக்கம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இவர் வந்து பாவலரேறு அப்படின்னு இவர் வந்து சிறப்பு பெயரால் இவர் அழைக்கப்படுறார். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் இந்த மாதிரி நூல்கள்லாம் அவர் எழுதியிருக்கார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் இந்த நூல்கள்லாம் அவர் எழுதியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் எழுதின இதழ்கள், நடத்தின வந்து பத்திரிகைகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் இதெல்லாம் அவர் நடத்தின பத்திரிகைகள். தமிழ் மொழி, தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியிருக்கார் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த பாடல் வந்து என்னென்னா கனிச்சாறு அப்படின்ற நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. இவர் எழுதின நிறைய புக்ஸில் ஒன்று தான் கனிச்சாறு. இங்கே நம்ம பார்த்துருக்கோம்ல, இந்த கனிச்சாறு புக்கில் தான் வந்து இந்த பாட்டு வந்து இருக்குது. இந்த நூல் வந்து எட்டு தொகுதியாக மொத்தம் வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்கள் வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கனிச்சாறுனா கனினா என்னது? பழம், பழத்தோட சாறு, அதை பற்றி எழுதலை. தமிழ் வந்து கனிச்சாறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எழுதியிருக்காரு. இந்த பாட இந்த புக்ஸில் வந்து என்னென்னா இந்த த கனிச்சாறு அப்படின்ற புக்கில் தமிழ் உணர்வு மிக்க பாடல்கள் வந்து நிறைய இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா?